நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு விருச்சிகம் அப்படிங்கிறதா. அந்த ஒரு தலைப்பில் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். விருச்சிகம் அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய லக்னம், என்னுடைய ராசி, என்னுடைய நட்சத்திரம் அந்த பார்வையில் பார்க்காதீங்க. ஏன்னா 12 லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும் 12 ராசியில் இருக்கிறவங்களுக்கும் விருச்சிகங்கிறது வேலை செஞ்சிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதா. ஒவ்வொரு லக்னத்துக்குள்ளேயுமே அந்த 12 பாவங்கள் இருந்துகிட்டே இருக்கும். மேஷ லக்னம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா அந்த 12 பாவங்கள் அவங்களுக்குள்ளே அந்த மேஷத்துக்குள்ளேயே இருக்கும். ரிஷபம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா அந்த ரிஷபத்துக்குள்ளே 12 பாவங்கள். என் தலை அப்படின்னா தலை தனி பகுதி கிடையாது, என்னுடைய உடலும் சார்ந்தது தான் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போது ஒவ்வொரு லக்னத்துக்குமே இந்த விருச்சிகங்கிறது 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம் அப்படிங்கிறது மாறும். விருச்சிக லக்னத்துக்கு லக்னமாகவே வரும். ஓகேங்களா? அப்போது இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது இயற்கையோடைய சார்ந்தது. இயற்கை அப்படின்னு சொல்லும்போது அவங்க எப்பயுமே அந்த நேச்சுரலை விரும்புவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த புதுமையிலையுமே அந்த பழமை இயற்கையான தன்மை அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும். அதைத்தான் ரசிப்பாங்க. நவீனத்தில் இருந்தாலுமே அந்த இயல்பாக இயற்கையோடு தான் அவங்க ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த விருச்சிகத்துக்கு 10ஆம் பாவம் சூரியன் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த பழமை அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிற எடுத்துக்கலாம். விருச்சிகம் அப்படிங்கிற ஒரு பாவம் மூலமாக தான் நம்மளுடைய விதி பயன், நம்மளுடைய விதி பலன் அப்படிங்கிறது வினை பயன், விதி பயன், அதே மாதிரி நம்மளோட கர்ம பலன், இது எல்லாமே அவங்கவுங்க நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கிறோம், எதனால் அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த விருச்சிகம் மூலமாக உணர வைக்கும் அப்படிங்கிறது தான். இது நம்மளது மட்டும்தானா அப்படிங்கிறது இல்லை, நம்மளுடைய மூதாதையர்கள் வாங்கிட்டு வந்திருக்கிற அவங்களோட விதி பலனு கர்ம பலனும் இந்த விருச்சிகம் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். எனது தாத்தா, எனது பாட்டி, என் தந்தை வழி, தாய் வழி, இந்த உறவுகளும் எந்த அளவுக்கு அவங்க பண்ண பாவ புண்ணியங்கள் சார்ந்து நமக்கு வெளிப்படுத்தும் அப்படின்னு எடுத்துக்கலாம். விருச்சிகங்கிறது செவ்வாயோட வீடு. செவ்வாயோட வீடு அப்படின்னு சொல்லும்போது எப்பயுமே கணம் அதிகமாக இருக்கும், வெயிட்டு எதையுமே அந்த மெலிதாக இருக்காது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ அந்த இடத்துல தான் அவங்ககிட்ட இருந்து ஒரு அழுத்தம் திருத்தமான வார்த்தைகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவங்க நடக்கும்போது கூட அந்த சவுண்டு ஒரு கனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அழுத்தமாக நடக்கக்கூடிய ஒரு ராசி அப்படிங்கிறது. அப்போ இது அவங்கவுங்களோட லக்னத்தில் ரெண்டாம் பாவம் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நல்ல வார்த்தைகள் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். தடிமனான வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இது இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள அனுபவங்கள் மூலமாக உணர வைக்கும். அப்போது அனுபவங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, துக்ககரமான விஷயங்கள் மட்டும்தான் அப்படின்னு இல்லை. உங்களோட லைஃப்பில் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது இந்த விருச்சிகம் அப்படிங்கிறது தான். அதில் இருக்க சுகமும் இருக்கும், துக்கமும் இருக்கும். நம்ம எப்பயுமே எதுலேயுமே திருப்தி படாது. எனக்கு பணம் அதிகமாக கிடச்சிருச்சு அப்படின்னா I am not satisfied. எனக்கு துக்கம் அதிகமாக கிடச்சிருச்சு அப்படின்னாலும் திருப்தி பட மாட்டோம். அப்போது நம்மளுக்குள்ள எந்த ஒரு விஷயத்துலையுமே தெளிவு பெறாது. அப்போது ஆரம்பத்தில் தெளிவு பெறாமல் அடிப்பட்ட பிறகு தான் அதுக்கு பிறகு ஒரு ஞானம் அப்படிங்கிறது தான். அப்போ இவங்களுக்குள்ள எப்பயுமே ஒரு நர்வஸான பிறகு தான் ஒரு தைரியமாக இருக்கும். ஒரு பதட்டம் வந்த பிறகு தான் அதுலேருந்து ஒரு தெளிவு வரும் அப்படின்னு சொல்லலாம். அடிப்பட்ட பிறகு தான் அந்த சுய அறிவு. யார் சொன்னாலுமே எடுபடாது. நம்ம யார் சொன்னாலுமே அது உள் வாங்காது அந்த இடம் அப்படிங்கிறது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற தனித்துவமான எண்ணங்கள், சிந்தனை. ஏன்னா அவங்ககிட்டயும் அனுபவங்கள் நிறைய இருக்கும். நம்ம எல்லாம் சொன்னாலும் அந்த டெம்பரரியாக மண்டையாட்டுவாங்க தவிர சூழலுக்கு அவங்க அப்படியே பதுங்கி நின்றுட்டு இருப்பாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது அந்த பதுங்குதல் அப்படிங்கிறது நிறைய அனுபவங்களுக்கு பிறகுதான் கற்று உணர்ந்து வரக்கூடிய ஒரு அனுபவம். எதையுமே ராயலாக, ப்ரெஸ்டீஜியஸாக, கம்பீரமாக செயல்படக்கூடிய இடமே இதே விருச்சிகம்தான். நம்ம உடம்புல இருக்கிற அழுக்குகள், நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் சுமந்து அந்த கழிவு வெளியேற்றுறதும் இந்த விருச்சிகம்தான். உடம்புல இருக்கிற கழிவு பாதை அப்படின்னா விருச்சிகம், மனசில் இருக்கிற கழிவு பாதை அப்படின்னாலும் விருச்சிகம்தான். ஏன் அப்படின்னா மனம் அப்படின்னா சந்திரன், சந்திரன் நீச்சமாகிறதுமே விருச்சிகத்தில் தான். உடல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட உணவு சந்திரன், அதுவும் கழிவு பாதை வெளியே போகணும் அப்படின்னா சந்திரன் தான். அப்போ இந்த இடத்துல மனசு தடுமாறும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மன ரீதியான ஒரு அழுத்தம் கொடுக்குமா? கொடுக்கும். அதில் இருந்து தான் ரிக்கவரி ஆகும். இதில் எத்தனை பேர் வெற்றி பெறாங்க அப்படிங்கிறது அவங்களோட லக்னம், லக்னாதிபதியை பொறுத்து தான் இருக்கும். அப்போது யாரும் ஜெயிக்க மாட்டாங்க அப்படி இல்லை, ஆனால் அவங்களுக்கெல்லாம் அந்த கடினமான தேர்வாக இருக்கும். சும்மா மற்றவங்கள மாதிரி எளிதில் ஜெயிக்கலாமா? நெவர். செவ்வாய் அப்படின்னாலே போட்டி தேர்வு கடுமையாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல எல்லாம் போட்டி தேர்வு அவங்களோட லைஃப்பில் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அது ஒரு கடுமையான ஒரு தேர்வாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ விருச்சிகத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, விருச்சிகத்தை எந்த சுப கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கும். விருச்சிகத்தில் எந்த கிரகம் இல்லாமல் இருக்கிறது தான் சிறப்பு அப்படிங்கிறது தான். எந்த கிரகம் இருக்கக்கூடாது. இதோட லக்னாதிபதி இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சந்திரன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சூரியன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. சுக்கிரன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நம்மளோட உடலை தூண்டிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த இடத்துல தான் கொதிக்கும் நம்மளோட உடல் அப்படிங்கிறதுனால. அப்போ இவங்களுக்குள்ள அந்த தேடுதல் அப்படிங்கிறது கொடுக்கும் இந்த விருச்சிகத்துக்குள்ள. ஏன்னா திருப்தி பெறாத ஒரு இடம். அப்போ நமக்கு அந்த மோட்சம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் இருக்குது. உடல் அழிவு அப்படின்னு சொல்லப்போ இதே இடத்துல. அதனால தான் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது இந்த எட்டாம் பாவத்தை எடுக்கக்கூடியது. திடீர் திடீர்னு நடக்கும். திடீர்னு கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க, திடீர்னு மன அழுத்தத்தில் போயிடுவாங்க, திடீர்னு சிரிச்சிட்டு இருப்பாங்க, திடீர்னு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரீம் ஹாப்பினஸ், எக்ஸ்ட்ரீம் வொரினஸ், இதெல்லாமே எந்த நேரத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது உண்மை. அது அவங்களுக்கும் தெரியுமா? வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அனுபவப்பட்ட ஜாதகருமே முழுமையாக தெளிவுபடுத்த முடியுமா? வாய்ப்புகள் குறைவு. அப்போ நிலை தடுமாற வைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அனுபவம் உங்களுக்குள்ளே கிடைக்கிது அப்படின்னா எளிதில் கிடைக்குமா? வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த இடத்துல நமக்கு அடிபடணும். அடிபட்ட பிறகு தான் அந்த அனுபவம் அப்படிங்கிறது வரும். பயம் வந்த பிறகு தான் தைரியம் வரும். அப்போ அந்த இடத்துல ஒரு பயம் வந்த பிறகு தான் சுய அறிவு வேலை செய்யும். பிறர் அறிவுங்கிறது இங்கே செல்லாது. சுய அறிவு மூலமாக தான் ஜெயிச்சு வர முடியும். பயம் வந்த பிறகு தான் அந்த தெளிவு அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய மனோதைரியம், உடல் தைரியம் இதெல்லாம் தாங்க முடியுமா அப்படிங்கிற அந்த ஆற்றல் இதே விருச்சிகத்தில் தான் இருக்கும். அப்போ விருச்சிகத்தை எங்கே இருந்தாச்சும் ஒரு கிரகம், சுப கிரகங்கள் தூரத்திலிருந்து பார்க்கலாம், விருச்சிகத்தில் இருக்கக்கூடாது. அப்போ அந்த தாங்கக்கூடிய வலிமை அப்படிங்கிறது, அப்போது இவங்களால் அது தாங்க முடியுமா, தாங்க முடியாதா, அந்த ஒவ்வொரு சுச்சுவேஷன் நம்மளால் ஓவர் கம் பண்ணி வர முடியுமா அப்படிங்கிறது எல்லாமே இந்த விருச்சிகம்தான் முடிவு பண்ணும். ஒருத்தருடைய பேஸ் மட்டும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பில்டிங்கோட அந்த பேஸு அதெல்லாமே இங்கே தான் இருக்குது. ஏன்னா பூர்வ கர்ம புண்ணியாவோட பலனோட தாக்கமே இந்த இடத்துல தான் நமக்கு தெரியும். இது நம்மளோட மூதாதையர்களோட தான் இருக்கலாம், நம்மளுடைய சிந்தனை திறனை இந்த இடத்துல செயல்படுமா அப்படிங்கிறது இங்கே தான் இருக்கும். சந்திரன் சூரியன் இந்த இடத்துல சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நம்மளோட மூதாதையர்களுடைய கர்ம வினைகளும் இங்கே தான் இருக்கும், பதிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ராகு கேது இருக்கலாமா? சிறப்பில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். எந்த கிரகமும் சிறப்பில்லை. கேது இந்த இடத்துல நீச்சம் உச்சம் அப்படிங்கிறதுலாம் சில பர்டிகுலரான தொழில் ரீதியாக அவங்க சக்ஸஸ் பெறுவாங்க.
அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அன்சாட்டிஸ்ஃபைடு, அவங்க எதுலேயுமே திருப்தி பெறாமல், அதனால் அவங்களுக்குள்ள அந்த தேடுதல் அடுத்த கட்டம் நோக்கி, இந்த பிறவி கர்மா அப்படிங்கிறத முடித்து அடுத்த பிறவி நல்ல பிறவி போகணுங்கிற எண்ணம் இந்த இடத்துல கொடுக்கும். ஏன்னா இதுக்கு லக்னத்திலிருந்து இந்த இடத்துக்கு 10ஆம் பாவமாக சூரியன் இருக்கனால தானே சுயம்புவாக தனது அனுபவம் மூலமாக இவங்க வெளியில் வருவாங்க அப்படிங்கிறது தான். மனசுக்கு பின்னாடி போயிடுச்சு அப்படின்னா மனம் நிலை தடுமாற வைக்கும், அந்த இடத்துல மனம் பதறும், நம்மளை தவறாக வழி நடத்தும். மனசு சில நேரத்தில் நட்பாக நம்மளை வழி நடத்தும், சில நேரத்தில் எதிரியாக நம்மளை வழி நடத்தும், சில நேரத்தில் நயவஞ்சகமாக நம்மளை வழி நடத்தும். மனது எதை அந்த நேரத்தில் இருக்கோ அது சார்ந்து. அப்போ மனசு தான் நம்மளை நல்ல வழியில் நடத்துமா அப்படின்னு உறுதியாக நம்மளால் சொல்ல முடியாது. அதனால தான் இந்த இடத்துல சந்திரன் நீச்சம் அப்படிங்கிறது. அப்போ இந்த இடத்துல நம்ம மனசில் எடுக்கக்கூடிய விஷயங்கள் தடுமாற வைக்கிறனால தான் அதை நீச்சத்தை கொடுத்து ஒரு போராட்டத்துக்கு பிறகு தான் ஜாதகர் வெற்றி பெறுவார் அப்படின்னு இருக்கலாம். இது உங்களோட 7ஆம் பாவம் அப்படின்னா சொசைட்டி வாழ்க்கை துணை சார்ந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அவங்க மூலமாக இந்த ஸ்ட்ரகிள் போராட்டத்துக்கு பிறகு தான் ஜெயிக்க முடியும். இது ஒரு சிலங்களுக்கு 10ஆம் பாவமாக வரும், அது அவங்களோட தொழில் சார்ந்து அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது இதெல்லாமே அவங்களுக்குள்ள நிறைய கர்ம வினைகள் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். எதையுமே ஒரு அழுத்தம் திருத்தமான போர் வீரநாட்டம் தான் போராடி ஜெயிச்சு வர முடியும். திருப்தி பெறறதுக்கான வாய்ப்பு இல்லை. இவங்களெல்லாம் நம்ம ஹாப்பினஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால தான் இவங்களுக்குள்ள அந்த தேடுதல் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். சில விஷயங்கள் உணரும் இந்த இடத்துல. அப்போ உணர்ந்துட்டோம் அப்படின்னா உணர்ந்துட்டே இருப்பான் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் நிலை தடுமாற வைக்குமா, நிலை தடுமாறவும் வைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அடுத்த லெவலு, அடுத்தலேருந்து அந்த இன்னோவேஷன், ஒரு புது புது முயற்சிகள் அடுத்த லெவல்ல இருந்து அப்படிங்கிறது எல்லாமே இதே இடத்துல தான் இருக்கும். இதை விட இது விருச்சிகம் அப்படிங்கிறது நம்மளுடைய மூதாதையர்கள் இல்லை நம்மளோட பரம்பரை, இவங்களுடைய டிஎன்ஏ மூலமாக தான் நம்மகிட்ட இருக்கும். அந்த டிஎன்ஏவும் நமக்கு இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். மற்றவங்களோட கிரிட்டிசைஸ், சொசைட்டியாக இருக்கட்டும், பெண் உறவுகளாக இருக்கட்டும், நம்மளோட க்ளோஸ் பீப்புள்ஸுகளுடைய விமர்சனங்கள் தாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். யாரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா கர்ம வினை நம்மளோட வினை பயனும் சரி விதி பயனும் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அந்த உறவுகள், அந்த 9ஆம் பாவம் அப்படின்னா தந்தை ஸ்தானம், அந்த உறவுகளுடைய இதையும் நம்ம தான் அனுபவிக்கணும். இப்போ மீன லக்னம் 9ஆம் பாவமாக வரும். அப்போ தந்தை வழியில் இருக்கிற சுமை, அவங்களுடைய கர்ம வினை அதெல்லாம் நம்மகிட்ட டைரெக்டாக வந்துருச்சுங்கிறத அர்த்தம்.
நம்ம இங்கே மூக்கு சுற்றியில் நம்ம போக வேண்டிய இல்லை. இது எந்த பாவமாக வருதோ அந்த உறவுகள். இது சிம்மத்துக்கு 4ஆம் பாவம் அப்படின்னு வரும்போது தாய் வழி கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும், சுமக்கக்கூடிய விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால தான் இவங்ககிட்ட எல்லாமே அந்த ஒரு தைரியம் இருக்கும், ஆனால் எல்லா விஷயங்களும் வெளியில் வராது. அப்போ எல்லாமே அந்த இடத்துல ஒரு மறைச்சி வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்துகிட்டே இருக்கும். அப்போ எல்லா விஷயமும் வெளிப்படையாக தெரியுமா? தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் இது சீக்ரெட்டு அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்கிறது. அது சப்கான்ஷியஸ்ஸு. நம்ம அடுத்தவங்களோட சப்கான்ஷியஸும் தேட வேண்டியதில்லை, நம்மளோட சீக்ரெட்டும் வெளியில் வர வேண்டிய அவசியம் இல்லை. இது இந்த இடத்துல தான் அந்த ஒரு மனோரீதியான ஒரு மிஸ்டேக் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தவங்க விஷயத்தை நம்ம போய் ரொம்ப காதை கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா அவங்களோட கர்ம வினையும் இந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? ஆகும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அழுக்கு வெளியேற்றக்கூடிய இடம், கர்மவினை வெளியேற்றக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலோடைய கர்ம வினையாக இருக்கட்டும், உயிரோட கர்ம வினையாகட்டும், பிறப்போட கர்ம வினையாகட்டும், இதெல்லாமே இங்கேருந்து வெளியேறக்கூடிய இடம், அவங்க உடல்லேருந்து அவங்க மனசுலேருந்து அப்படிங்கிறதான். அதனால் நம்ம யாரும் போய் காதை கொடுத்து ரொம்ப எல்லாம் மெர்ஜ் ஆகிடக்கூடாது. இந்த சில சாமியார்கிட்டலாம் பேசும்போது அவங்கெல்லாம் அப்படியே காதை கொடுத்து கேட்குற மாதிரி இருந்துட்டு அப்புறமா அந்த விஷயத்துக்கு மட்டும்தான் வருவாங்க. இல்லைன்னா அந்த இடத்துல ரொம்ப எமோஷ்னலாக அந்த ஃப்ரஸ்ட்ரேஷனோட தான் இவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இது ஒரு உயிர் உணர்வோடு இருக்கக்கூடிய விஷயங்கள். இந்த இடத்துல நம்ம வந்துட்டு நீர் ராசி அப்படிங்கிறனால இதெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இன்செக்யூரிட்டி. அவங்களுக்குள்ள அந்த தனிமை உணர்றதுனால தனிமையிலே நம்ம இருப்போமோ அப்படிங்கிற அந்த இன்செக்யூரிட்டி, கடைசி காலத்தில் நம்ம கூட யார் இருப்போம் இருக்காதா அப்படிங்கிறது எல்லாமே அந்த ஒரு பதட்டம், ஒரு பயம் அப்படிங்கிற அதிலிருந்து ரிக்கவரி ஆகிட்டு வருவாங்க. எத்தனை பேர் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது வேறு இருக்குது, எத்தனை பேர் தோப்பாங்க அப்படிங்கிறது வேறு. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது, ஏன்னா இதுக்கு பின்னாடி சூரியன் இயங்கிட்டே தான் இருக்கும். அப்போ ஏன்னா இதிலிருந்து 10ஆம் பாவம் சூரியன் அப்படிங்கிறதுனால அப்படி தான் நம்ம எடுக்கணும். இந்த இடத்துல சூரியன் இருக்கலாமா? இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அப்போ சூரியன் அப்படிங்கிறது சுயம்பு ஆதி. அப்போ இந்த உடல் கர்மா விலகின பிறகு இந்த ஆத்மா சூரியனை நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறத இதுக்குள்ளே இருக்கிற கான்செப்ட் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதனால தான் அவங்கெல்லாம் அந்த இயற்கை கூடயே ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய விரும்பக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அது காடாக இருக்கட்டும், ஆன்மீகமாக இருக்கட்டும், சிட்டிக்குள்ளேயே எங்கே இருந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த ஒரு தனித்துவமான ஒரு தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும். இதே நேரத்தில் ஏதாச்சும் ஒரு தவறான வழியில் இவங்க போயிட்டாங்க அப்படின்னா அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. போதை பழக்கமாக இருக்கட்டும், எந்த சாகவாசமாக இருக்கட்டும், மது அப்படிங்கிறதாகட்டும், மாதுவாக இருக்கட்டும், இல்லை ஏதோ இல்லீகல் அப்படிங்கிறத, ஏன்னா இந்த இடத்துல தான் வரும் எல்லா விஷயங்களும், தேவையற்ற விஷயங்களெல்லாம் அந்த கலெக்ட் பண்ணுறது எல்லாமே இந்த இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கும். அப்போ நீங்கள் எந்த விதத்தில் ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். இது உங்கள் லக்னத்திலேருந்து இல்லை உங்கள் ராசியிலேருந்து எத்தனாம் பாவமாக வருது, அந்த உறவுகள்கிட்ட எல்லாமே நம்ம போய் ரொம்ப கன்வின்ஸ் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. நம்ம தான் உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறது தான். இல்லைன்னா அந்த கர்மவினையும் நம்மளை சார்ந்து நம்ம கூடயே நம்மளும் அதை சேர்ந்து சுமக்கிற மாதிரி வரும். அப்போ சூரியன் அப்படிங்கிறது அந்த பனியிலேருந்து வெளியில் வர மாதிரி டக்குன்னு அந்த வெளிச்சத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். அதனால தான் அந்த இறை பயணம், இறை சார்ந்து இவங்க பயணிக்கும் போது, இயற்கையோடு ட்ராவல் பண்ணும்போது அந்த உயிர் இவங்களுக்குள்ளேயே இருந்துட்டு தான் இருக்கும். அந்த ஆத்மாவை நோக்கி பயணிக்கும் போது தான் இந்த கர்ம பயணன், விதி பலனு, நம்ம என்னென்ன இந்த காலத்துலேயும் சரி, நிகழ்காலம் சரி, கடந்த காலம் சரி, வருங்காலம், இதெல்லாமே இந்த இடத்துல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்போ நம்ம கர்ம வினை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஒன்று கழிக்கணும். அது உடல் ரீதியாக இருக்கட்டும், மன ரீதியாக இருக்கட்டும், பிறவி கர்மா இருக்கட்டும், மூதாதையர்களோடதும் இதே இடத்துல தான் இருந்துகிட்டு இருக்கும். மற்றவங்களோட கிரிட்டிசைஸ் இருந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் நம்மளால் தவிர்க்க முடியாது. நம்ம முதுகு பின்னாடி குத்துற மாதிரி இந்த இடத்துல எல்லாமே சீக்ரெட்டு, யார் எங்கே குத்துனாங்கிறது நம்மளால் இன்ட்யூஷன் தான் இருக்கும் தவிர நம்மளால் வெளிப்படையாக கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறது தான். அப்போ இவங்கெல்லாம் அந்த சைலண்டாக எப்பயுமே சடனாக வெளிப்படையாக இருக்கலாமா அப்படிங்கிறத விட சைலண்டாக இருந்து ரியாக்ட் பண்ணி ஜெயிக்கிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.